இன்னொன்று என்னன்னா, இந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸும் சரி, இந்த பிபி இருக்கிறவங்களும் சரி, சித்த மருந்துகளை வந்து நாடி வந்துட்டு இருக்காங்க இப்போ. ஆனால் அலோபதி டாக்டர்ஸ் வந்து அதுக்கு அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரியான பேச்சுகளும் இருக்குது. இது எந்த அளவுக்கு உண்மை? டயபெட்டிக்கு சித்த மருத்துவம் எடுத்துக்கிறது எந்த அளவுக்கு நல்லதுன்னு நினைக்கிறீங்க?
குறிப்பாக வந்துட்டு டயபெட்டிக்கு, சர்க்கரை நோய்க்கு வந்துட்டு நேரடியாக மருந்து சித்த மருத்துவத்தில் ஒன்றும் கிடையாது.
கிடையாது. ஓகே.
அது வந்துட்டு மேக நோய் அப்படிங்கிற வகையில் அதை பிரிக்கிறாங்க டயபெட்டிக்கை.
ம். Okay okay.
மேக நோயிலையும் வந்துட்டு வாதமேக நீரிழிவு, பித்த நீரிழிவு, கப நீரிழிவு, சிலேத்தும நீரிழிவு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
அதாவது டயபெட்டிக்லேயே 3 முறை, 3 பிரிவாக இருக்குது சித்த மருத்துவ முறையை பொறுத்த வரைக்கும்.
ம். ஓகே. ம் ம்.
நீரிழிவு, அது நீரிழிவுன்னு சொல்கிறது கூட வந்துட்டு வெறும் வந்துட்டு அதிகமான யூரின் போகிறத தான் நீரிழிவாக அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி இதுக்கு தான் தீர்வு கிடைக்குமே தவிர நேரடியாக இன்சுலின் வந்துட்டு அதிகமாக சுரக்கிறதுக்கோ இல்லைன்னா சர்க்கரை உடனடியாக கட்டுப்படுத்துறதுக்கோ சித்த மருத்துவத்தில் ஒன்றும் கிடையாது. ஆனால் சர்க்கரை நோயினால் வர்ற பாதிப்பை பூரா எந்த மருத்துவ முறையும் தீர்க்க முடியாத அதை வந்துட்டு அந்த பாதிப்புகளை இழப்புகளை சரி செய்கிறதுக்கு சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகள் இருக்குது.
உதாரணங்கள் சார், என்ன மாதிரியான பாதிப்புகளை சரி செய்ய முடியும்?
அதாவது சதைகளுடைய தேய்மானம், எலும்புகளுடைய தேய்மானம், இந்த மாதிரி வந்துட்டு இழப்புக்கள் இருக்கு இல்லையா?
ம்
நீரில் வந்துட்டு புரோட்டீன் வெளியே போயிடுது, யூரினில் வந்துட்டு சுகர் வெளியே போயிடுது, அல்புமின் வெளியே போயிடுது.
ம் ம் ம். Okay okay
அப்போ அதனால் வர்ற இழப்புக்களை பூரா சரி கட்டுறதுக்கு வந்துட்டு சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகள் இருக்குது. 1 2ன்னா சொல்ல முடியாது, நிறைய இருக்குது.
okay okay.